காதலர் தினத்தில் இந்த பதிவு ஒரு எச்சரிக்கையாகவும் காதலர்களுக்கு ஒரு பாடமாகவும் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. அவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொண்ட நேரத்திலேயே ராஜ்கிரண் என்ன சொன்னார்னா, ஓடி போனவ என் மகளே இல்லை, பிரியா என்ற ராஜ்கிரனுடைய வளர்ப்பு மகள் முனிஸ் ராஜா என்ற டிவி நடிகரை காதலிச்சுக்கார். முனிஸ் ராஜா என்ற டிவி நடிகர் பயங்கர எப்படி பிரியாவை மயக்கினான் என்பது தெரியவில்லை. முனிஸ் ராஜா விரித்த வலையிலே விழுந்து விட்டார் பிரியா. அப்பா ராஜ்கிரனுடைய ஆதரவு தேவையில்லை, நாங்கள் தனியாகவே குடும்பம் நடத்துவோம், எந்த உதவியும் நான் எங்கள் அப்பா கிட்ட கேட்கல என்றெல்லாம் பெருமை அடித்தவர் தான் இதே பிரியா. ஆனால் இடையிலே பிரச்சனை வந்த பொழுது என்னுடைய வளர்ப்பு தந்தை ராஜ்கிரண் உதவினார் என்று சொல்கிறார் பிரியா. அதில் எந்த அளவுக்கு உண்மைங்கிற என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். ராஜ்கிரண் வளர்ப்பு மகளின் தில்லாலங்கடி வேலை. ராஜ்கிரண் ஊரிலேயே திருமணம் செய்து மனைவியை விவாகரத்து செய்தவர். கடுமையான உழைப்பாளி, மிகச்சிறந்த திறமசாலி. அவர் ஆரம்பத்தில் பட விநியோக நிறுவனத்தில் ஆபீஸ் பாயாக இருந்தார். அப்புறம் ரெப்ரசன்டேட்டிவாக இருந்தார். அந்த நிறுவனத்தின் முதலாளியின் விசுவாசத்தை பெற்றார். பேரன்பை பெற்றதனுடைய விளைவு அவர் மெல்ல மெல்ல டிஸ்ட்ரிபியூட்டர் ஆனார். டிஸ்ட்ரிபியூட்டர் ஆன பிறகு அவருக்கு படம் தயாரிக்க வேண்டும் என்ற ஆசை வந்தது. ராமராஜனை வைத்து படம் தயாரித்தார். அதற்கு பிறகு கதாநாயகனானார், தயாரிப்பாளர் ஆனார். ஆரம்பத்தில் என்ன பெத்த ராசா படத்தில் அந்த கதையை வேற ஒரு கதாநாயகன்ட்ட சொல்லி ரிஜெக்ட் பண்ண பிறகு தான் அவரே கதாநாயகனாக நடித்தார். அந்த படம் சூப்பர் ஹிட்டு. அந்த படத்தில் மீனாவினுடைய கணவனாக நடித்திருந்தார் ராஜ்கிரண். அந்த படத்தில் தான் மீனா கதாநாயகியாக அறிமுகமானார். அதே போல் விஜயகுமாரின் மகள் பிரீதா ஹரியை கதாநாயகியாக அறிமுகப்படுத்தியவரும் அவர்தான். இன்றைக்கு வைகை புயல் என்று நகைச்சுவையில் கலக்கி கொண்டிருக்கும் வடிவேலுவை அறிமுகப்படுத்தியதும் ராஜ்கிரண் தான். அவர் இஸ்லாமியராக பிறந்தாலும் இந்து கொள்கைகளில் நம்பிக்கை வைத்து படங்கள் எடுத்தவர். அவருடைய படங்களில் எல்லாமே அம்மன் பாட்டு கண்டிப்பாக இருக்கும்.
அந்த அம்மனுக்கு காவடி எடுப்பது, அம்மனுக்கு பால் குடம் எடுப்பது போன்ற காட்சிகளை எல்லாம் தன்னுடைய படங்களில் வைத்து காதர் என்ற ராஜ்கிரண் கிட்டத்தட்ட இந்து படங்களின் மூலமாகவே வெற்றி பட நாயகனானார். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, அவர் புதுச்சேரியில் உள்ள நாச்சியார் என்ற பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். நாச்சியாருக்கும் ராஜ்கிரனுக்கும் ஒரு மகன் இருக்கிறான். அவருக்கு இப்போது வயது 13. இடையிலே அவர் ஒரு வளர்ப்பு மகளை வளர்த்து வந்தார். அவர் பெயர் பிரியா. எப்பவுமே ஒரு மகள் தன்னுடைய பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து பெற்றோர் பார்க்கிற மாப்பிள்ளையை திருமணம் செய்து கொண்டு அவனை கணவனாக ஏற்றுக்கொண்டு வாழ்வதுதான் நன்மையை தரும். காதலுக்கு கண்ணில்லை என்பார்கள். இப்போது காதலுக்கு மூளையும் இல்லாமல் ஆகிவிட்டது. ஒரு பெண்ணை பார்த்ததுமே காதலிக்கிறான். அவனுடைய காதல் என்ன, அவனுடைய காதலின் நோக்கம் என்ன என்ற கேள்விக்கெல்லாம் பதில் கிடைக்காமல் பெண்கள் இப்போது காதலிக்கிறார்கள். காதலிப்பதில் அவசரம் காட்டுகிறார்கள். இவன் யார், இவனுடைய குடும்ப பின்னணி என்ன, இவன் நம்மை காப்பாற்றுவானா, இவனுக்கு வருமானம் எவ்வளவு, இவனுடைய நடத்தை எவ்வளவு என்றெல்லாம் யோசிப்பது இல்லை. சில படித்த பெண்கள், அறிவுள்ள பெண்கள், புத்திசாலித்தனமான பெண்கள் ஒருவன் தன்னை காதலித்தால் அல்லது அந்த பெண் இன்னொருத்தனை காதலித்தால் அந்த விஷயத்தை வீட்டில் அப்பா அம்மா கிட்ட முறையாக சொல்கிறாங்க. சொல்லி அந்த பையனை பற்றி விசாரிக்கும்படி சொல்கிறார்கள். அந்த பையன் மீது அப்பா அம்மாவுக்கு முழு நம்பிக்கை வந்த பிறகே திருமணம் செய்கிறார்கள். அந்த திருமணங்கள் எப்போதுமே வெற்றி பெறும், வாழ்க்கையில் சந்தோஷமும் கொடுக்கும். ஏன்னா அந்த பிரச்சனையில், அதாவது பெற்றோர்கள் நிச்சயித்த திருமணத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்ததுன்னா நிச்சயமாக அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு அப்பா அம்மா மட்டுமல்ல, அவருடைய உற்றார் உறவினர்கள் எல்லோருமே உதவுவார்கள். பிரச்சனை ஈஸியாக சால்வ் ஆயிரும். ஆனால் காதலித்து ஓடி போய் திருமணம் செய்து கொண்ட கணவன் மனைவிக்கு பிரச்சனை ஏற்பட்டால் அதை அவர்களே தான் தீர்த்து கொள்ள வேண்டுமே தவிர யாருடைய உதவியும் அவர்களுக்கு கிடைக்காது. யாருடைய உதவியும் ஆலோசனையும் கிடைக்காததால் தான் பெரும்பாலான காதல் திருமணங்கள் தோல்வியில் முடிகின்றன. ஒரு விஷயம் ஒத்துக்கலாம், காதலிப்பதால் சாதி இல்லாமல் போய்விடுகிறது. ஆனால் அங்கே பொருளாதாரம் இருக்கும். காதலித்து திருமணம் செய்தவர்களுக்கு சாதி வேண்டா குறுக்கிடாமல் இருக்கலாம். ஆனால் பொருளாதாரம் குறுக்கிடணும்ல. அவங்க கொடுத்து நடத்தணும், சாப்பிடணும், சந்தோஷமாக இருக்கணும், இதுக்கெல்லாம் காசு தேவைப்படும்ல. அப்போ அந்த பொருளாதார அடிப்படையில் வருகிற காதல் ஓரளவு ஜெயிக்கும்.
எப்பா நான் இவ்வளோ சம்பாதிக்கிறேன், பொண்ணு சொல்கிறா, நான் இவ்வளோ சம்பாதிக்கிறேன், பையன் சொல்கிறான், ரெண்டு பேரும் சேர்ந்தா நம்ம இவ்வளவு வீட்டு செலவுக்கு குடும்ப செலவுக்கு வைத்துக்கொண்டு மீதியை சேமிக்கலாம், வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இப்படி காதலில் திட்டமிடுதல் இருந்தால் கண்டிப்பாக அது வெற்றி பெறும். காதலில் திட்டமிடுதல் இல்லைன்னா கண்டிப்பாக தோல்வியில் முடியும். அப்படித்தான் பிரியா என்ற ராஜனுடைய வளர்ப்பு மகள் முனிஸ் ராஜா என்ற டிவி நடிகரை காதலிச்சுக்கார். முனிஸ் ராஜா என்ற டிவி நடிகர் பயங்கரமான குசும்பு பிடிச்சவர். ஏன்னா அவர் ஒரு தேர்தலை போட்டியிட்டார், சுயேட்சையாக போட்டிக்கிட்டு தோல்வியை கவனார். டிவி புகழை வைத்துக்கொண்டு தேர்தலில் போட்டியிடுற ஒரு முட்டாள் தான் முனிஸ் ராஜா. எப்படி பிரியாவை மயக்கினான் என்பது தெரியவில்லை. முனிஸ் ராஜா விரித்த வலையிலே விழுந்து விட்டார் பிரியா. அப்போ ஒரு வருடத்துக்கு முன்னால் இருவரும் பேட்டி கொடுக்கிறார்கள். நான் இப்போது முனிஸ் ராஜாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டேன், இதற்கு எங்களுடைய அப்பா ராஜகிரனுடைய ஆதரவு தேவையில்லை, நாங்கள் தனியாகவே குடும்பம் நடத்துவோம், எந்த உதவியும் நான் எங்கள் அப்பா கிட்ட கேட்கல என்றெல்லாம் பெருமை அடித்தவர் தான் இதே பிரியா. முனிஸ் ராஜா என்ன சொன்னால், நான் காதலிச்ச பிரியாவை கைவிடவே மாட்டேன், நிச்சயமாக நான் நல்லா குடும்பம் நடத்துவோம், நான் பிரியாவுக்காகவே ஊரில் ஒரு வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன், நான் சம்பாதிச்ச பணத்தெல்லாம் அந்த வீடு கட்டிகிட்டு இருக்கேன் என்று சொன்னவர் முனிஸ் ராஜா. ஆனால் இடையிலே பிரச்சனை வந்த பொழுது என்னுடைய வளர்ப்பு தந்தை ராஜகிரண் உதவினார் என்று சொல்கிறார் பிரியா. அதில் எந்த அளவுக்கு உண்மைங்கிற எனக்கு தெரியலை. ஏன்னா அவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொண்ட நேரத்திலேயே ராஜகிரண் என்ன சொன்னார்னா, ஓடி போனவ என் மகளே இல்லை, வளர்ப்பு மக, அதனால் அதை நான் கழிச்சு கட்டிட்டேன், என்னுடைய வாழ்க்கையில் வளர்ப்பு மகள் என்ற ஒருத்தர் இல்லவே இல்லைன்னு நினைச்சுக்கிறேன்னு சொல்லிட்டார். அப்படி இருப்பவர் எப்படி வளர்ப்பு மகளுக்கு பிரச்சனை வரும்போது உதவினார் என்பது தெரியவில்லை. ஒருவேளை ராஜகிரனுடைய பெரிய மனித தன்மை, பரந்த மனப்பான்மை உள்ளவர், அவர் நிச்சயமாக தன்னுடைய வளர்ப்பு மகள் பிரச்சனையை தீர்த்திருக்கான். ஆனால் இப்போது பிரியா வீடியோ என்ன போட்டிருக்காருன்னா, நான் பிரிந்து 2 மாதம் ஆகிறது, 2 மாதமாக தனியாக வாழ்கிறேன், இனிமேல் நான் முனிஸ் ராஜாவுடன் வாழ மாட்டேன், எனக்கு அவனை பிடிக்கலை, நாங்கள் பிரிஞ்சிட்டோம் என்று சொல்கிறார். சரி, 2 மாதம் பிரிஞ்சு வாழ்கிறவர் யாரோட வாழ்ந்தார், எந்த வீட்டில் வாழ்ந்தார், எங்கே வாழ்ந்தார், இதெல்லாம் சொல்லவே இல்லை.
பிரிந்து விட்டோம் என்று சொல்கிறோம், நேராக தன்னுடைய வளர்ப்பு தந்தை rajkiran காலில் வந்து விழுந்திருக்கணும், விழல இல்லை. அப்போ இடையில 2 மாசமாக எங்கே இருந்தார்? இந்த கேள்வியும் வருகிறது. அதெல்லாம் அவங்க சொந்த விஷயம். ஆனால் வருகிற பிப்ரவரி 14ஆம் தேதி காதலர் தினம் வருகிறது. காதலர் தினத்தில் இந்த பதிவு ஒரு எச்சரிக்கையாகவும் காதலர்களுக்கு ஒரு பாடமாகவும் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவை நான் சொல்கிறேன். காதலியுங்கள், தப்பு இல்லை. ஆனால் காதலித்தனுடைய தராதரம், பொருளாதார நிலைமை, சம்பாத்தியம் இதெல்லாம் யோசனை பண்ணி காதலிங்க. எடுத்தேன் கவிழ்த்தேன்னு உணர்ச்சி வசப்பட்டு அவசரப்பட்டால் இப்படி தான் நட்டாத்துல தான் விழணும், இல்லை நடு ரோட்டில் நிற்கணும் பிரியா மாதிரி. எனவே காதலர்களே, காதலர் தினத்தில் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய உறுதிமொழி என்னென்னா, நாங்கள் என்னை வைத்து காப்பாற்றுகிற திராணி தகுதி இருக்கிறவர்களைத்தான் காதலிப்போம். காதலிக்கிறவன் எங்களை கண்ணும் கருத்துமா பாசமும் நேசமுமா வச்சு காப்பாற்றுவாங்கிற உறுதி எங்களுக்கு கிடைத்தால்தான் நாங்கள் திருமணம் செய்து கொள்வோம், இல்லை காதலிப்போம் என்று உறுதிமொழி ஏற்றுக்கொள்ளுங்கள். அவசர கோலத்தில் திருமணம் காதலிச்சிங்க, அவசரமாக கல்யாணம் பண்ணிங்கன்னா நடுத்தரெல்லாம் நிற்பீங்க பிரியா மாதிரி.